ஸ்ரீ குருப்யோ நமஹ. விருக்ஷஸ்ய மூலசேகேன சாகா புஷ்யந்தி வையதா சிவோ ருத்ரஜபாத் பிரீதே பிரீதா ஏவாஸ்ய தேவதாः அதோ ருத்ரஜபாத் ஏவ புக்தி முக்தி பிரசித்யதः. இந்த வாக்கியமானது சூத்த சமயத்தில் காணப்படுகின்றது நண்பர்களே. அதாவது இந்த வாக்கியம் நமக்கு எடுத்து கூறுகின்றது, ஒரு மரத்தின் வேரில் நீர் ஊற்றினால் எப்படி எல்லா கிளைகளும் செழிப்பு அடையுமோ அதே மாதிரி ஸ்ரீருத்ர ஜபத்தினால் எல்லா தேவதைகளும் பிரீத்தி அடைகின்றனர். அது மாத்திரமில்லை, சர்வ பாவங்களும் பிராயச்சித்தமாக இந்த ஸ்ரீருத்ர ஜபத்தை பண்ணினால் சர்வ பாவங்களும் தொலையுமாம். ஸ்ரீருத்ர ஜபம் என்பது யஜுர்வேதத்திலே நடுநாயகமாக எடுத்துள்ள கொண்டுள்ள ஒரு பெரிய அணுவாக்கம் என்ற என்ற விஷயம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். உபநிஷத்தில் ஒரு வாக்கியம் வருகின்றது நண்பர்களே, நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம். என்னது? தன்னம இத்யுபாசீதா நம்யந்தே ஸ்மை காமாக. இந்த உபநிஷத்தை சொல்கின்றது, யார் ஒருவன் ஈஸ்வரனை நமகா நமகா என்று நமஸ்கரித்து ஜபம் செய்கின்றானோ அவனை எல்லா காமங்களும் எல்லா கோரிக்கையிலும் வந்து எதிர்க்க நின்று பல பிராப்தி தருவான். அதை தான் அந்த உபநிஷத்து வாக்கியம் எடுத்து கூறுகின்றது. இந்த வாக்கியம் இருக்கே, இப்போ நம்ம பார்த்தோமே சூத்திர சமயத்தில், விருட்சஸ்ய மூலசேகேன சாகா புஷ்யந்தி வையதா சிவோ ருத்ரஜபாத் பிரீதே பிரீதா ஏவாஸ்ய தேவதாஹ அதோ ருத்ரஜபாத் ஏவ. பாருங்க, அதோ ருத்ரஜபாத் ஏவ புக்தி முக்தி பிரசித்தியதா. ருத்ர ஜபத்தினால் சர்வ காரியமும் சித்தியாகும், காரிய சித்தியாகும், பல பிராப்தி நிச்சயம் கிடைக்கும், சர்வ பாவங்களும் தொலைவும். அது மாத்திரமில்லை நண்பர்களே, மோட்ச சாம்ராஜ்யத்தை அடைய வேண்டியதானே நம்மளுடைய சங்கல்பம். அந்த மோட்ச சாம்ராஜ்யத்துக்கு அடைய வேண்டிய வழியும் ஸ்ரீருத்ர ஜபத்தினால் நமக்கு கிடைக்கும் நண்பர்களே. எல்லாரும் பரம சௌக்கியமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அதை பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயண.